வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா கப்பக்கிழங்கு, கேரளா ஸ்டைலில் கப்பக்கிழங்கு மீன் குழம்பு. கப்பக்கிழங்கு எப்படி அவிக்கணுங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஏற்கனவே மீன் குழம்பு வச்சுட்டேன். அதனால் உங்களுக்கு கப்பக்கிழங்கு அவிச்சு இன்றைக்கி ரெண்டையும் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கப்பக்கிழங்கு அவிக்கிறதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்ப்போம். இது கப்பக்கிழங்கு தோல் நீக்கி க்ளீன் பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் விடணும். தேங்காய் ஒரு கப்பு, 4 வத்தல், கடுகு, உப்பு, ஆயில். இப்போ இந்த கிழங்குக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு 2 விசில் விட்டால் போதும். ஒரு 1.5 டீஸ்பூன் போடுவோம் உப்பு. இப்போ இதை வந்து ஒரு 2 விசில் விட்டு கொண்டு வரேன். இப்போ மக்களே, கிழங்க வந்து குக்கரில் நல்லா 2-3 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எடுத்தது நம்ம என்ன செய்யணும், இப்படி கரண்டி வச்சு இப்படியே குத்தி விடணும். அதை வெந்துடும், நல்லா புட்டு மாதிரி உடஞ்சிரும். இப்போ இதை குத்தி விட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுக்கும்போது காட்டுதேன். இப்படியே குத்தி விடணும். குத்தி விட்டால் நமக்கு அது பூ மாதிரி வந்துடும். மீன் குழம்பு கூட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே உடச்சி விடணும் இந்த கிழங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு சட்டியை போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிடுதேன். ஆயில் ஊற்றி எண்ணெய் சூடாகட்டும், கடுகு போட்டுருவோம். அதுக்கு முன்னால் இந்த தேங்காயும் இது கூட தட்டிக்கிடுவோம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்ச பிறகு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு இந்த வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இந்த ரெண்டு இது கூட தட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்பை இது கூட ஊற்றுதும், இந்த கிழங்குல ஊற்றுதேன். ஊற்றி வச்சுட்டு இப்போ நம்ம இதை கிளறி விடுவோம். இந்த தேங்காய் பூ, இந்த தாளிப்பூ எல்லாம் ஒன்று சேரணும். கிளறி விட்டுக்கிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காணலைன்னா தூள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கப்பக்கிழங்கும் சால மீன் குழம்பும் ரெடி. எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு விட்டு இந்த கப்பக்கிழங்கை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். கேரளா ஸ்பெஷல் எப்படி இருக்குது சொல்லுங்கள். வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து கப்பக்கிழங்கு எங்கள் வீட்டு மீன் குழம்போட கப்பக்கிழங்கு ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். அதை எப்படி இருக்குன்னு ரெண்டையும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.